Hello friends, good morning. இன்றைக்கி நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். எனக்கு முதலே ஐடியா இல்லை வீடியோ போடலான்னு. அதனால் நான் வந்து பருப்பு மட்டும் வேக வச்சுட்டேன். இப்போ வந்து நான் இந்த ஸ்டேஜ்லேருந்து உங்களுக்கு சாம்பார் எப்படி வைக்கிறேன்னு காமிக்கிறேன். 100 கிராம் துவரம் பருப்பை கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அந்த துவரம் பருப்பை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு, அதாவது மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், எண்ணெய் ஒரு ஸ்பூனு போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான காய்கறிகள் அரிஞ்சு வச்சுருக்கேன். பீர்க்கங்காயில் சாம்பார் வைப்பீங்களான்னு மாய ஃப்ரெண்டு கேட்டாங்க. பீர்க்கங்காயில் நான் சாம்பார் வைப்பேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணிக்கணும் நம்ம, அது வந்து அப்படியே அமுங்கிடும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நீளமான ஒரு பீர்க்கங்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு பீர்க்கங்காய். இதோ பாருங்கள், பீர்க்கங்காய் தோல் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன் துவையல் அரைக்கிறதுக்காக. இது பீர்க்கங்காய். அடுத்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது ரவுண்டாக கட் பண்ணியிருக்கனால இதையும் நான் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. நான் வந்து சைட் டிஷ்ஷுக்கு உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்காக உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சேன். அதை வந்து நம்ம பருப்புலேயே சேர்த்துட்டா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு கழுவிட்டு வேக வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தனியாக இப்போ எடுத்துடலாம். உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் நான் வந்து வறுக்க போகிறேன் இன்றைக்கி. இப்போ வந்து நம்ம இதில் இந்த அளவு உப்பு, 100 கிராம் பருப்பு, இந்த அளவு உப்பு சேர்த்து இந்த பருப்பை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி ஊற வைக்கும் போதும் இந்த அளவு உப்பு போட்டிருக்கேன். அதனால் இந்த உப்பு போதும். இப்போ அதை நம்ம மத்து விட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மத்து போட்டு நான் பருப்பை கடைஞ்சிட்டேன். நான் வந்து பருப்பு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சுருவேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு போட்டதுனால உருளைக்கிழங்கு குழஞ்சிடுங்கிறதுக்காக கொஞ்சம் நெத்து பதமாக நான் பருப்பை வந்து நிறுத்திட்டேன். அதனால தான் நான் மத்து போட்டு கடைஞ்சேன். இல்லைன்னா நான் மத்து போட்டு கடையவே தேவையில்லை, அந்த அளவுக்கு வேக வச்சுருவேன். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு கரண்டி பருப்பு எடுத்துக்கலாம். அதாவது ரசத்துக்கும் நெய் பருப்புக்கும் இந்தளவு தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த நெய் பருப்புக்கு நம்ம எடுத்து வச்சோம்னா மேலே இருக்கிற தண்ணியை வந்து ரசத்துக்கு ஊற்றிக்கலாம். நம்ம அடியில் தங்குற பருப்பில் வந்து நெய் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பல நாள் நினைப்பேன் சாம்பார் வைக்கிற வீடியோ எடுக்கலான்னு, நான் எடுத்ததில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் வீடியோ எடுக்கிறேன். இந்த அளவு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இந்தளவு சாம்பார் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி போடுறேன். சாரி, தக்காளி, வெங்காயம், கேரட்டு, எந்த காய் வேணாலும் போட்டுக்கோங்க. சில காய் அதை வதக்கிற காயை மட்டும் வதக்கி சேர்த்துக்கோங்க. வதக்க வேணாங்கிற காயை வந்து அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், இது எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு நம்ம இப்போ கேஸில் வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு விசில் வச்சு நிறுத்தினதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு அது கொதித்தோடனே நம்ம தாளிச்சிடலாம். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாக முடியும். எங்கள் நிறைய நாத்தனார் பொண்ணுலாம் கூட சாம்பார் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து மாங்காய் போடுறதா இருந்தால் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு புளி ஊற்றுறோம்ல, அந்த ஸ்டேஜில் மாங்காய் போட்டுக்கலாம். இப்போயே வந்து மாங்காய் போட்டால் மாங்காய் கரைஞ்சிடும். இப்போ குக்கரை கேஸில் வச்சுருக்கேன். நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம், வெயிட்டு போட்டுக்கலாம், சாரி வெயிட்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வரப்போகுது. ஒரு விசில் வந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆனோடனே நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு மாங்காவை போட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி கரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதித்தோடனே நம்ம தாளிச்சிடலாம். குக்கரில் காயெல்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது உப்பு காரம் எல்லாமே நல்லா ஏறி இருக்கும். சீக்கிரமாக காயெல்லாம் வெந்திருக்கும். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் காயெல்லாம் வேக வைக்கும்போது சீக்கிரமாக வேகாது. ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி தான் ஊற வச்சுருந்தேன். இதை நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற புளியோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி ஊற வச்சுக்கோங்க. 100 கிராம் பருப்புக்கு சில புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில புளி புளிப்பு கம்மியாக இருக்கும். நம்ம மாங்காய் வேறு போட போகிறோம்ல, அதனால் நீங்கள் வந்து புளி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சி. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். நான் 4 துண்டு தான் போடுறேன். பசங்களாம் மாங்காய் சாப்பிட மாட்டாங்க, அதனால் 4 துண்டு தான் போடுறேன். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டு இந்த நம்ம பீர்க்கங்காய் போட்டோம் பார்த்திங்களா, அது இந்த மாதிரி தான் ஆகிடும். இந்த மாதிரி தான் அடங்கிடும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் வேகவும் இந்த புளி கொதிக்கவும் சரியாயிடும் டைமு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். சாம்பார் கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சுருக்கேன். வாணல் சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் பாதி ஸ்பூன் தான் கடுகு போட்டேன். இந்த ஸ்பூனில் முழு அளவு ஜீரகம் போடுறேன். ஜீரகம் வந்து சாம்பாருக்கு நல்ல மணத்தை கொடுக்கும். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு வேக வைக்கும் போதே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு எடுத்து சாம்பாரில் சேர்த்துடலாம். ஒரு கையாலேயே வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையால் போடுறதுனால தான் இப்படி தட்டுறேன். இப்போ வந்து சாம்பார் கொஞ்சம் ஆறினவனே நம்ம வந்து கொத்தமல்லி இலையை சேர்த்துடலாம். சாம்பார் ரொம்ப மணக்க மணக்க இருக்கும். இப்போ கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் உங்களுக்காக தான் உடனே சேர்க்குறேன், இல்லைனா வந்து கொஞ்சம் ஆறினவுடனே தான் சேர்ப்பேன். எந்த காயில் செஞ்சாலுமே நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும். காய் வேகிற நேரம் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும்.
இப்போ மணக்க மணக்க பீர்க்கங்காய் கேரட் மாங்காய் சாம்பார் ரெடி. எனக்கு எப்பயுமே சவ் சவ் கேரட் மாங்காய் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். ஏகாதசிக்கு வாங்கின காய்கறிகள்லாம் பேலன்ஸ் இருந்தது. அதில் பீர்க்கங்காய் வீணாக போயிடும், முத்திடும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பீர்க்கங்காய் கேரட் மாங்காய் வச்சேன். நம்ம வந்து எப்பயுமே சமைச்ச பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே சூடு இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம செஞ்ச பொருளை அந்த பாத்திரத்துலேயே இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்து சாப்பிட்றனால குக்கர்லேயே தான் வச்சுருக்க போகிறேன். ஸோ சாப்பிடும்போது வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். குக்கருக்கு ஒன்றும் வேலை இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன். அதுக்கப்புறம் லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று எனக்காக செய்யுங்க. Thank you friends, bye.